பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்று காலை தமிழக அரசை கண்டித்து தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் திமுக அரசை கண்டித்து சாட்டையால் அடித்துக் கொள்ளும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக நேற்று மாலை அண்ணாமலை அறிவித்திருந்தார். இதற்கு மேலும் திமுகவை ஆட்சி செய்ய விடக்கூடாது, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை நான் காலணி அணிய மாட்டேன் என்றும் அண்ணாமலை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று காலை பத்து மணி அளவில் கோவையில் தனது வீட்டுக்கு வெளியே பச்சை நிற வேட்டி அணிந்து தன்னை தானே ஆறு முறை சாட்டையால் அடித்துக் கொண்டு அண்ணாமலை போராட்டம் நடத்தியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.